ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. குரோதி வருடம் ஆவணி நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி காலை எட்டு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் பிஎம் வரை பிரதமை, பின்னர் துவிதியை. நட்சத்திரம் சதயம் அதிகாலை மூன்று மணி ஒன்பது நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு பூரட்டாதி. யோகம் அதிகண்டம் காலை எட்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் பிஎம் வரை, அதன்பின் சுகர்மம். கரணம் பாலவம் காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு கௌலவம் காலை எட்டு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு சைதுளை. நாள் மேல்நோக்கு நாள். பிறை தேய்பிறை. அசுபமான காலம் இராகு மதியம் மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் முதல் மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி ஆறு நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி முப்பத்தொன்பது நிமிடங்கள் வரை. குளிகை நண்பகல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் முதல் மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. துரமுகூர்த்தம் காலை எட்டு மணி இருபத்தொன்பது நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடங்கள் வரையேயும் இரவு பதினொரு மணி இரண்டு நிமிடங்கள் முதல் இரவு பதினொரு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் வரை. தியாஜ்யம் நண்பகல் பன்னிரண்டு மணி பத்து நிமிடங்கள் முதல் மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொரு மணி நாற்பத்தேழு நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரை. அமிர்த காலம் இரவு எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் முதல் இரவு பத்து மணி பத்து நிமிடங்கள் வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை. சூலம் நொ பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் ஒன்று புனர்வசு லாஸ்ட் ஒன்று படாம் புஷ்ய ஆஷ்லேஷா. பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். காயத்ரி ஜபம்.